ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தை போக போகிறோம். குன்னத்தூர் சந்தை பார்த்தீங்கன்னா இவ- இந்த ஏரியாவில் பெருந்துறை சைடில் இருக்கிற ஃபேமஸான சந்தை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிகமாக வடக்கு கலக்காத ஒரு சந்தைன்னு சொல்லலாம். என்னப்பா இன்னும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதிகம் புழங்குற இடம் இது குன்னத்தூர் சந்தை. பார்த்தீங்கன்னா மெயினாக ஆடு ஆட்டு சந்தைன்னு சொல்லுவாங்க. கோழி ஆடெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா வெண்ணெய், இந்த மாதிரி க- பருப்பு வகைகள் கொஞ்சம் கிடைக்குங்க. அஹ் அப்புறம் ஹோல்சேலில் சின்ன வெங்காயம், ஹோல்சேலில் பூண்டு, இந்த மாதிரி ஐட்டம் கிடைக்கும். அது போக உங்களுக்கு இந்த இரும்பு சாமானங்கள், மண்வெட்டி, ஆஹ் அப்புறம் கத்தி, அந்த கம்பி, அது போக அதாவது கொஞ்சம் பழைய இதெல்லாம் வாங்கணுன்னா நீங்கள் குன்னத்தூரை தான் விசிட் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க. அது போக நம்ம அண்ணன் இலாக்காயை சொன்ன மாதிரி ஆஹ் குடல் குழம்பு இங்கே ரொம்ப ஃபேமஸ் ஒரு ஹோட்டல். அதுவும் நான் உங்களுக்கு அடுத்த இதில் காமிக்கிறேன். ஸோ மெயினாக வந்து நான் உங்களுக்கு சந்தை ஸ்டார்டிங்லேருந்து, இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங், அதுலேருந்து உள்ளே வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஹோல்சேலில் வாங்குகிற இடம். ஸோ வருஷம் ஒரு டைம் ரெண்டு டைம் நாங்கள் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போயிடுவோம். ஸோ நீங்கள் கம்மி கம்மியாக வாங்குறதுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக போயிட்டுருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆஹ் வியாபாரிங்க இருப்பாங்க. ஆஹ் காட்டு கா- காடு, அதாவது விவசாயிங்களே டைரெக்டாக உங்களுக்கு நேரடியாக விற்பனை செய்வாங்க. அவங்ககிட்டயும் நீங்கள் வாங்குனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ரெகுலராக போய் வாங்குறவங்க இங்கே விசிட் பண்ணி வாங்குவாங்க. மெயினாக நான் வெங்காயம் அதுக்கு தான் போவேங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வெண்ணெய் அதுக்கு போவேன். அது போக சும்மா இந்த பருப்பு வகைகள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவோம். ஆடு வாங்கணும், கோழி வாங்கணும், கட்டு சேவல், அப்புறம் இந்த
வெங்காயம்னா இதுவும் பெருவெட்டு. ம்.
நாட்டுக்கோழிலேயும் நிறைய வகை இருக்குங்க.
இது எங்கே வருதுங்க?
ஸோ அதெல்லாம் வாங்கணும்னா இங்கே தான் போகணும். இந்த டைம் கோழி எடுக்க முடியல, நான் காமிக்கிறேன்.
நாட்டுக்காய்.
ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு சந்தை உள்ளே போய் காமிக்கிறேன். எவ்வளோ ஆடு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் ஆட்டு சந்தை. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை குன்னத்தூர் சந்தை வந்து நடக்கும். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா பா போய் பாருங்கள். இது ஆட்டு சந்தைங்க. ஸ்டார்டிங்லேருந்து என்னால் இடையிலேயே நான் திரும்பிட்டேன். இதெல்லாம் வெள்ளாடு, எங்கள் ஊரில் வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. ஆடுங்கிறது செம்மறி ஆடு தான் இங்கே ஆடுன்னு சொல்லுவாங்க. கூட்டத்தை பாருங்கள், எல்லாம் வியாபாரிங்க, வாங்க வரவங்க, விற்க வரவங்க, குட்டி, அதாவது ஒன்று சின்ன சின்ன குட்டியெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு ஒரு ஆடே வந்து ரெண்டு மூணு குட்டி போட்டிருக்கும், பால் இருக்காது, அதனால் அதுக்கும் சேல் பண்ண வருவாங்க.
போய்கிட்டே இருக்குங்க. இது உள்ள நிறைய ஆடு இருக்குது இங்கே. அதாவது எல்லாருமே ஆட்டு சந்தை அப்படின்னா குன்னத்தூர் அப்படிங்கிற அளவுக்கு இந்த இடம் ஃபேமஸ். அதே மாதிரி இன்னொன்று இருக்குங்க, மாட்டு சந்தை அப்படின்னா சீனாபுரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது பயங்கர ஃபேமஸுங்க ஆட்டு சந்தைக்கு. நீங்கள் சும்மா விலை கேட்கறனா கூட கேட்கலாம். இங்கே ஃபுல் ஆடியோ போட முடியாது, ஏன்னா பேரம் பேசுவாங்க. அது எல்லாமே ரெக்கார்ட் பண்ண முடியல என்னால். ஸோ வீடியோ மட்டும் போட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். இது என்னால் மேலேயும் தூக்கி எடுக்க முடியலைங்க, மேலே இது பண்ணி எடுக்க முடியல. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு தான், வெள்ளாடு, ஆடு, கோழி அந்த பக்கம் நிறைய இருக்குங்க. அதில் என்னால் உள்ளே போக முடியல, ஏன்னா பயங்கர கூட்டம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு, மூன்றரை, நாலு மணிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிரும் இது எல்லாமே வியாபாரம். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்து வாங்கணும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் இங்கே போய் வாங்குறீங்கன்னா ஒரு சில பேர் நம்பகமான விற்கிறவங்களும் இருப்பாங்க டைரெக்டாக வீட்டிலிருந்து. ஒரு சில பேர் வியாபாரிங்கள்லாம் கொஞ்சம் இது பண்ணுவாங்க, தந்திரம் பண்ணி விற்பாங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறது, நல்லா வயிறு இருக்கிறதுக்கெல்லாம். ஸோ அதெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னால் அவ்வளோதான், அடுத்த டைம் என்ன உள்ள விட மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் எதுனாலும் கொஞ்சம் தெரிஞ்ச ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. எந்த ஆடு வாங்கணும் எதுக்குனாலும் நீங்கள் இங்கே போய் வாங்கிக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம ஃபேமஸான அந்த குடல் கறி கடைக்கு போயிடலாங்க. சும்மா நான் உள்ளே காமிக்கிறேன். இங்கே தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. I think இது நிறைய பேர் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ எடுக்கிறேன். இது காலையில் அஞ்சு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. கரெக்டாக நான் சாப்பிட்டது ஒரு ஆறு மணிலேருந்து சாப்பிட்ருக்கேன். கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் சீட் பிடிக்கிறக்கே நிற்கணும். நம்ம கல்யாண பந்தியில் நிற்கிற மாதிரி தான். இப்போல்லாம் வந்து தட்டு வந்துருச்சு, அதனால் கையேந்தி பவனாக மாறிடுச்சு கல்யாண மண்டபம்லாம். பட் இலைய அப்படிங்கும்போது நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த கடை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக இருக்குது, பயங்கர ஃபேமஸுங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் நான் என்னென்ன சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு இடம் சாப்பிட்றதுக்காக. நீங்கள் பார்சலும் வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் பார்சல் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ பார்சல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் அம்மாவுக்கு. அந்த இடம் நான் போகிறக்குள்ளே போயிடுச்சுங்க. அதனால் அடுத்த இடம் தான் பார்க்கணும். கடைசியாக ஒரு இடத்த பிடிச்சேன்.
அவங்க இலை எடுக்க எடுக்கவே நான் போய் உட்காந்துட்டேன். கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, பட்டு ஓகே, வேறு வழி இல்லை நம்மளுக்கு. ஸோ உட்காந்தாச்சுங்க. உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இலை போட்டுட்டு என்ன ஏதுன்னு ஆர்டர் எடுப்பாங்க எப்பவும் போல். ஸோ செல்ஃப் சர்வீஸ் கிடையாது, அவங்களே எல்லாம் வந்து பரிமாறுவாங்க. ஸோ நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா இட்லி, குடல் குழம்பு, அது போக முட்டை பணியாரம்னு சொல்லிட்டு இது மூணு பயங்கர ஃபேமஸ்ங்க இங்கே. குடல் குழம்பு பயங்கர ஃபேமஸ். ஸோ நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஆர்டர் பண்ணது இட்லியும் குடல் குழம்பும் ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் முட்டை பணியாரம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக சாப்பிட்டு அடுத்தவங்களுக்கு இது பண்ணுறதுக்காக இது பண்ணுவாங்க. காலையிலேயே உங்களுக்கு சாப்பாடு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்கும் இங்கே. அது போக நான் தோசையும் வாங்கியிருந்தேன். ஸோ நான் வீடியோ பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் வச்சுட்டு தான் எடுத்தேன். ஸோ சாப்பிடும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் கையில் வச்சான்ட்டு. ஸோ இந்த கடைக்கு நீங்கள் முடிஞ்சால் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த குடல் குழம்பு சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கான டேஸ்ட் இருக்கும். குடல் குழம்பு இட்லி, வயிறு வலிக்கக்கூடாதுங்க, கண்ணு வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் முட்டை பணியாரம், முட்டை பணியாரம் அதுவும் நல்லா இருக்குங்க. எவ்வளோ முட்டை போ முட்டை போட்டு எப்படி பண்ணுறாங்க என்னென்னு தெரில. பட் அதை முடிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் காமிக்கிறேங்க. ஏன்னா நான் இந்த டைம் வந்து நான் கோழி சந்தையும் எடுக்கல, அதையும் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். இதுதான் முட்டை பணியாரங்க. ஸோ சூப்பராக இருக்கும் இது. நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போகும்போது அதுவும் வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். தோசை, சிக்கன் குழம்பு.
அண்ணா நாலு இட்லி, முட்டை பணியாரம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு சிக்கன் குழம்பு இதுக்கெல்லாம் எதுவுமே பைசா கிடையாதுங்க. ஒரு இதுக்கு குடல் குழம்புக்கும் இட்லி, பணியாரம், தோசை இதுக்கெல்லாம் தான் பைசா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மற்ற ஏரியா காட்டி இதெல்லாம் அந்த பிளாஸ்டிக் பை, அந்த கட்டப்பை இதெல்லாம் கிடைக்கும். நார்மலாக எல்லா சந்தையில் இருக்கிற காய்கறிகள். இது வந்து காய்கறிக்கு இந்த சந்தை ஃபேமஸானு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் எட்டு மணியோட கிளம்பிடுவேன். பட் ஆனால் கத்தி, நீங்கள் இது கறி வெட்டுற கட்டை ஃபேமஸ். அடுத்த டைம் கண்டிப்பாக அதை எடுக்கிறேன். கறி வெட்டுற கட்டை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு போனீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன கட்டை, சூப்பரான கட்டை, வீட்டுக்கு தேவையானதை பிடிக்கலாம். அந்த கறி வெட்டக்கூடிய கத்தி தனியாக வைப்பாங்க அவங்களே செஞ்சு. அதுக்கப்புறம் இந்த அதாவது விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே இதில் இருக்கும்.
இந்த கத்தி எவ்வளோ வருதுங்க பெருசு?
நான் ஒரு சிலது சும்மா விலையை கேட்டு வந்திருப்பேங்க.
ஆமாங்க,
நான் ஒரு கத்தி வாங்கணும், அதுக்காக விலை மட்டும் கேட்டு வந்தேன்.
ஆயிரத்தி எழுநூறுங்க.
அது போக அந்த மம்முட்டி புடியும்பாங்க, மம்முட்டி மண்வெட்டி, எஸ் எங்கள் ஊரில் மம்முட்டிம்பாங்க.
சரிங்க
மண்வெட்டி வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு அந்த பொடி அதெல்லாம்.
அண்ணா, பிடிங்க.
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது களி கிளறதுக்காக அந்த இடிக்கு வாங்கி, அது என்ன பேர் மறந்துட்டேனே, அந்த அந்த இது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். எல்லா விலையெல்லாம் கேட்டேன். நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வீடியோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. யாருமே இங்கே ஒரு சண்டை போடுற மாதிரி அது மாதிரியோ அந்த மாதிரி இருக்காதுங்க. அது சில டைம் சில சந்தையெல்லாம் நான் போயிருக்கேன், எல்லாருமே ஒரு ஆக்ரோஷமாக பேசுவாங்க, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து சாஃப்ட் கார்னர் தான் எல்லாருமே.
களி கிளறுவாங்களா? துடுப்பு இருக்குதுங்களா?
என் வேணா வாங்கிட்டு போ, வேண்டான்னா விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பிஹேவ் பண்ணாங்க.
இல்லைங்க. இங்கே தான் எப்போதோ வாங்கினேன். இல்லைங்களா? சரி சரி சரி. இல்லை, அடுத்த வாரம் வந்துருங்க.
ஸோ இரும்பு சாமான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்க ஒர்க்குக்கு, அதனால் நான் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நான் அப்படியே போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வெங்காயம் வந்து ஒருத்தர்கிட்ட பேரம் பேசி, ஆனால் ஜெயிக்க முடியல, பட் பேரம் பேசி வாங்கினேன்.
ம் களி கிளற துடுப்பு. ஆ ஆமாம்.
பட் வெங்காயம் நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் எப்பவுமே அவர்கிட்ட நான் ரெண்டு மூணு டைம் வாங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு மூணு டைம் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன்.
எவ்வளோங்க?
நான் அந்த இந்த இந்த ஆத்தா கிட்ட நான் வந்து அந்த களி கிளறதுக்கான கட்டை வாங்கிட்டு வந்தேங்க.
ம்
பயங்கர ரேட்டுங்க, பயங்கர ரேட்டு. பட் ஓகே, அவங்களுக்கும் இதாகட்டும்ன்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இது கடைசியாக வந்து வெங்காயம் வாங்கிட்டு வெங்காயம் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மற்றதை காமிக்கிறேன்.